இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
கும்பகோணம் அப்படின்னு உடனே உனக்கு என்ன ஞாபகம் வருது?
காஃபி.
ராயாஸ் கிராண்ட்.
ஓ,
கடப்பா.
மகாமகம்.
ஓ, மகா மகா வந்து மகாமகம், கரெக்ட் தான்.
வெத்தலை பித்தளை பாத்திரம்.
நீங்க அதை தான் சொல்லணும்.
ஆதி கும்பேஸ்வரர்.
Very good, Adi Kumbeswarar.
Pothys Swarna Mahal வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
இன்றைக்கு நாம் நின்று கொண்டிருக்கின்ற இந்த மண் உலகெங்கும் வாழும் இந்துக்கள் நம்முடைய வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த பூமிக்கு சென்று விட மாட்டோமா என்று ஏங்கக்கூடிய மண். திரும்பிய பக்கமெல்லாம் கோபுரங்களும், திரும்பிய பக்கமெல்லாம் இறைவனின் தரிசனமும், ஆங்காங்கே புனித குளங்களும் இருக்கக்கூடிய ஒரு புண்ணிய பூமி. அப்பேற்பட்ட கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் கோவிலின் வாசலில் தான் நான் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த ஆதி கும்பேஸ்வரரை பத்தி தெரியாதவங்க இருக்கவே முடியாது. பிரளய காலத்தில் அத்தனை ஜீவராசிகளும் அழிந்த போது மறுபடியும் அத்தனை ஜீவராசிகளையும் உயிர் கொடுக்க வேண்டும் என்பதற்காக இறைவன் தானே வந்து இங்கே லீலைகளை நடத்திய புண்ணிய பூமி இது. அதேபோல் ஔஷத ரூபிணியாக, மங்களாம்பிகையாக, அனைத்து நலன்களையும் எல்லோருக்கும் தரக்கூடியவளாக, வேண்டுவோருக்கு வேண்டும் வரங்களை தரக்கூடியவளாக, சக்தி பீடங்களில் ஒரு பீடமாக திகழக்கூடிய மங்களேஸ்வரி அம்பிகையின் ஊர் இந்த ஊர். 2028ஆம் ஆண்டு திரும்பவும் மகாமகம் நடைபெற இருக்கின்றது. அப்பேற்பட்ட இந்த பூமியில் நின்று கொண்டுதான் நாம் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், என்னோடு நீங்களும் ஆதி கும்பேஸ்வரரையும் மங்களாம்பிகையும் தரிசிக்கலாம்.
ஹரஹர நம பார்வதி பதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கலியுகத்தினுடைய ஆரம்பமாக சுவாமியோடைய சிருஷ்டி வித்துக்களை வச்சு ஒரு கலசத்தில் அமிர்தத்தை நிரப்பி பிரம்மாட்டை கொடுத்து பிரம்மலோகத்தில் வச்சு பூஜை பண்ண சொல்கிறார். பிரம்மா பிரம்மலோகத்தில் வச்சு பூஜை பண்ணி வைக்க கீழே இருந்த வியாபிச்ச ஜலம் பிரம்மலோகம் விரும்பி வியாபிக்கிறது. துவாபர யுகம் முடிவடைகிறது. கலியுகம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அமிர்த கலசம் அந்த சமுத்திரத்தில் மிதந்துண்டு வந்து இந்த கும்பகோண க்ஷேத்திரத்தில் தங்கிடுறது. கலியுகம் ஆரம்பிக்க வேண்டி பிரம்மாவை விஷ்ணுவை ஈஸ்வரனை பிரார்த்தனை பண்ணுறார். ஈஸ்வரன் உடனே வேட ரூபம் கொண்டு வில்லம்புனால அந்த கலசத்தை உடைக்கிறார். 11 பாகங்களாக உடையிறது. 11 பாகங்களும் 11 சிவத்தலங்களாக இருக்குது. குடத்தினுடைய வாய்பாகம் குடவாயர், குடவாசல் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். சுவாமிக்கு கோணேஸ்வர சுவாமின்னு பேர். கலையபாகம் திருக்கலையநல்லூர் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர். இப்போ சாக்கோட்டைன்னு இந்த ஊருக்கு பேர் வச்சிருக்கா. சுவாமிக்கு அமிர்த கலசேஸ்வரர்னு பேர். அடி பாத்திரம் அமிர்தம், இங்கவே மண்ணோட மண்ணாக போயிடுறது. கலசம் அப்படின்னா குடம், மாவளை, தேங்காய், பூணல், வஸ்திரம், அக்ஷதை, இப்படி எல்லாம் சேர்ந்தது ஒரு கலசம் அப்படின்னு பேர். அதில் தேங்காய் விழுந்த இடம். அந்த சுவாமிக்கு நாலுகபதேஸ்வரர் அப்படின்னு பேர்.
சோமன் வழிபட்டதனால சோமேஸ்வரர், சோமேஸ்வரன் கோயில்னு அழைக்கப்படுறது. அடுத்தபடியாக பில்வ விழுந்த இடம். அந்த சுவாமிக்கு பில்வ வனநாதர்னு பேர். நாகர் வழிபட்டதனால நாகேஸ்வரர் கோயில் அப்படின்னு என்று அழைக்கப்படுறது. அதற்கப்புறம் மகாமக குளம், இந்த ஜலங்களெல்லாம் வழிஞ்சி தேங்கி நின்ன இடம் மாமாங்குளம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாமாங்குளம் கீழ்கரையில் சூதல பத்திரம் மாவளை விழுந்த இடம். அந்த சுவாமிக்கு சூதல பத்திரேஸ்வரர் அப்படின்னு பேர். சப்த கனிகளும் இந்த மகாமகத்தும் பொழுது அபிமுகம் நேருக்கு நேராக தரிசனம் கொடுத்தாராம் அந்த சுவாமி. அபிமுகேஸ்வரர், அபிமுகேஸ்வரர் கோயில் இந்த கோயில் அழைக்கப்படுறது. அந்த குளத்தினுடைய தென்மேற்கு திசையில் யஜ்ஞோபவீதம் பூணல் விழுந்த இடம். அந்த சுவாமிக்கு யஜ்ஞோபவீதீஸ்வரர் அப்படின்னு பேர். கௌதம ரிஷி வழிபட்டதனால கௌதமேஸ்வரர், கௌதமேஸ்வரர் கோயில்னு அழைக்கப்படுறது. இந்த கும்பேஸ்வரன் கோயிலுக்கு மேற்கு திசையில் வஸ்திரம் கம்பட்டம் விழுந்த இடம். அந்த சுவாமிக்கு ஆதி கம்பட்ட விஸ்வநாதர் அப்படின்னு பேர். நம்ம கும்பேஸ்வரன் கோயிலுடைய வடக்கு திசை அட்சதை விழுந்த இடம். காலனுக்கு அதிபதி அட்சதை, அதனால காளஹஸ்தீஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர் கோயில்னு அழைக்கப்படுறது. இப்படி 10 சிவாலயங்கள். அந்த அமிர்தம் அடி பாத்திரம் இங்கே போய் தங்கிடுறது, மண்ணோட மண்ணாக போயிடுறது. அமிர்த தீர்த்தம் அப்படிங்கிறதுனால பரமேஸ்வரனே தன் கையால் அந்த அமிர்த சிந்திய மண்ணையும் அந்த அமிர்த பாத்திரத்தையும் ஒரே சீராக கும்ப வடிவமாக தன் கையாலவே பிடிச்சு வச்சு தன்னை தானாகவே வழிபட்டுக்கிறார். எப்படி செய்கிறாருன்னா, கும்ப வடிவம் ஷார்ப்பாக இருக்கும் அந்த சுவாமியினுடைய சிரசு. கும்ப வடிவமாக இருக்கிறதுனால கும்பேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறது. ஆதி காலம் யுக பிரளயத்தில் இந்த சுவாமி இங்கே வந்து தங்கினாராம். யுக பிரளயத்தில் இங்கே ஏற்பட்டதான். அதனால் ஆதி காலம், அந்த காலம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி. அதனால் இந்த சுவாமிக்கு ஆதி கும்பேஸ்வரர்னு அழைக்கப்படுறது.
அந்த சிவபெருமான் ரொம்ப ரொம்ப விசேஷம். அவ சொன்னாலே மகாமகம் அப்படின்னு சொல்லிட்டு, மகாமகம் அப்படிங்கிறது நம்ம 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருது. அப்ப என்னன்னா, நம்ம குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை குரு பெயர்ச்சி நடக்கும். அப்போ ஒவ்வொரு ராசியில குரு இருப்பார். சிம்ம ராசியில குரு இருக்கிற பொழுதுதான் நமக்கு மகாமகம் வரும். அதனால சிம்ம ராசியில குரு இருக்கிற பொழுது 12 வருடத்துக்கு ஒரு முறை மகாமகம் வரும்.
தீராத வியாதி, தோஷம், பாபம், சாபம் நாளையும் போக்கக்கூடிய க்ஷேத்திரம் இந்த கும்பகோண க்ஷேத்திரம். குமரி முதல் கங்கையோடு, குமரி அப்படின்னா கன்னியாகுமரி, கங்கையோடுனா காசி, 22 நதி தேவதைகள் ஓடுறதான். இந்த குமரி முதல் கங்கையோடு புனிதமாம் இருக்கக்கூடிய இந்த தீர்த்தங்கள்லாம் நம்ம எதுக்காக அங்கே போகிறோம்? ஸ்நானம் பண்ணுறோம், தர்ப்பணம் பண்ணுறோம், நம்மளுடைய பாபத்தை நிவர்த்தி பண்ணிக்கணும், தோஷம் நிவர்த்தி ஆகணும், சரீரத்தில் வியாதிகள்லாம் நிவர்த்தி ஆகணும், நமக்கு நல்ல ஐஸ்வர்யங்கள் கிடைக்கணும்னு இந்த நதி தேவதைகிட்ட போய் ஸ்நானம் பண்ணுறோம். அந்த நதி தேவதை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த கும்பகோண க்ஷேத்திரத்துக்கு வந்து மகாமக குளம்ங்கிற இந்த மகாமக குளத்தில் நீராடி இந்த சுவாமிக்கு பஞ்சாட்சர ஆராதனை அப்படிங்கிற பூஜையை பண்ணுறா. அதனால் இந்த நதி தேவதைகளுக்கு பாபத்தை ஸ்வீகரிச்சிக்கக்கூடிய ஒரு பலத்தை தர.
அந்த பாபநாசம் படத்துல கமல் சொல்வார், எல்லாரும் பாவத்தை தீர்க்கிறதுக்கு பாபநாசத்துக்கு வரா, நான் பாபநாசத்துலேயே நின்றுட்டு எங்க போய் பாவத்தை தீர்த்துக்கிறதுன்னு. அந்த மாதிரி எல்லா நதிகளும் தன்னுடைய பாவத்தை தீர்த்துக்கிறதுக்கு நாம போய் அங்கங்க ஸ்நானம் பண்றோம். அது கங்கையா இருக்கட்டும், காவேரி, கோதாவரின்னு. ஆனா எல்லா நதிகளும் தன்னுடைய பாவத்தை போக்கிக்கிறதுக்கு இந்த கும்பகோணம் மகாமகத்தின் போது இந்த மகாமக குளத்துல ஐக்கியமானதா ஒரு ஐதீகம் உண்டு. அதனாலதான் அன்னைக்கு அந்த மகாமக குளத்துல பார்த்தா கங்கைன்னு ஒரு இடம் இருக்கும், காவேரின்னு ஒன்று இருக்கும், யமுனைன்னு இருக்கும், கோதாவரி, நர்மதான்னு எல்லாமே இருக்கும். இதுதான் அந்த கும்பகோணத்தினுடைய மகாமகத்தினுடைய சிறப்பு. சரி, மகாமகம் யாரெல்லாம் பார்த்திருக்கீங்க? மகாமக குளத்துல ஸ்நானம் அந்த டயத்துல பண்ணிருக்கோன்னு. உனக்கு எவ்வளவு மகாமக குளம் பார்த்திருக்கீங்க நீங்க?
ஆக்சுவலாக என்னோட ஏஜ் கணக்குப்படி பார்த்தா இப்போ வர 2007வது மகாமகம். நான் அட்டன் பண்ணதுங்கிறது 2 தான். மகாமகம் வந்து நிறைய எல்லாரும் சொல்ல சொல்ல கேட்டு எல்லாரும் போயிட்டு வந்த அனுபவத்தை கேட்டிருக்கேனே தவிர நான் ஆக்சுவலாக அட்டன் பண்ணது ரெண்டே ரெண்டு மகாமகம்.
2028 மகாமகம் நீங்க பார்த்தீங்கன்னா 7 மகாமகம்.
ஆமாம்.
ஆனா நீங்க இப்ப பார்த்திருக்கிறது வந்து போனது வந்து 2 மகாமகம் அப்படின்னு.
ஆமாம்.
இந்த கோவில் ஆதிகும்பேஸ்வரர் கோவில்ல வந்து ஆதிகும்பேஸ்வரர் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி மங்களாம்பிகை, அது வந்து சக்தி தலத்துல ஒரு தலம் வந்து மங்களாம்பிகை கோவில். அந்த அம்பாள் வந்து ஔஷத பீடேஸ்வரின்னு பேரு. எல்லா வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய அம்பாள் அப்படிங்கிறது தான். ஆக்சுவலா அந்த அம்பாளை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு மாமி நிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளோ அழகா ஒரு புடவை கட்டிண்டு, அவ்வளோ அழகா நகைகள் போட்டுண்டு, மாலை போட்டுண்டு, நல்ல உயரமா. ஏன்னா சில இடங்கள்ல நம்ம விக்கிரகமெல்லாம் பார்த்தா இவ்வளோ பெருசு தானே இருக்கும். ஆனா அந்த அம்பாள் கிட்டத்தட்ட 6 அடிக்கு ஒருத்தர் நின்னுட்டு இருக்கான்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும்.
அப்படி மந்திரங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவள் இந்த அன்னை மந்திர பீடேஸ்வரி. 72,000 கோடி மந்திரமும் அனைத்தும் இந்த அம்பாளுக்கு அதிதேவதையாக இருந்து மந்திர ஸ்வரூபமாக காட்சியளிக்கிறார். அம்பாளுக்கு வலது கை கிண்டி, இடது கை அட்சமாலை. ஒருத்தர் ஜபம் பண்ணுறா, பூஜை ஆராதனைகள் செய்கிறார்கள் இப்படின்னாக்கா அவளுக்கு முக்கியம் என்ன பண்ணணும்னாக்கா ருத்ராட்ச மாலையும் தீர்த்த பாத்திரமும், இது ரெண்டும் இரு கரங்களாக இந்த அம்பாள் வச்சுருக்கா. இந்த மந்திரமயமாக இந்த அம்பாள் இருந்து நித்தியமும் மந்திர சாநித்தியங்களை பண்ணுறா. அதனால தான் இந்த க்ஷேத்திரத்தில் ராகவேந்திரருடைய குரு விஜேந்திரர் நித்தியமும் இந்த அம்பாளை தரிசிச்சிருக்காராம், ஆராதனை பண்ணியிருக்காராம், சந்தன இழைச்சி சாத்தியிருக்கிறதா சொல்லப்படுது. அம்பாளுக்கு மருதாணி அரைச்சி கையில் சாத்தி அர்ச்சனை, மாதுளம்பழத்தால் அர்ச்சனை, மஞ்சள் காப்பு அலங்காரம், சந்தன காப்பு அலங்காரம், நவசக்தி அர்ச்சனை, நவசக்தி ஹோமங்கிறது இந்த க்ஷேத்திரத்தில் மகா பிரார்த்தனையாக செய்யப்படுறது.
நம்ம உடம்புக்கு குளுமையான, நம்ம என்னெல்லாம் பண்ணினா உடம்பு நல்லா இருக்கும்னு நம்ம நினைக்கிறோமோ, பெண்களுக்கு எது ரொம்ப முக்கியமா இருக்கோ அதையெல்லாம் அந்த அம்பாளுக்கு மஞ்சள் காப்பு சாத்துறது அது மாதிரி பண்ணுவா. நிறைய வஸ்திரம் சாத்துவா. அந்த கோவில்ல கார்த்திகை மாசத்துல ரொம்ப விசேஷமா 108 சங்கு அபிஷேகம், அது வந்து ரொம்ப விசேஷமா பண்றது. அதே மாதிரி கார்த்திகை சோமவாரத்துல அங்க நடக்கிற பூஜைகள் அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு. சிவராத்திரி ஆதிகும்பேஸ்வரர் கோவில்ல பார்த்தா எப்ப பார்த்தாலும் உற்சவம் இருக்கும். ஒண்ணு சிவனுக்கு இருக்கும், இல்ல அம்பாளுக்கு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த கோவில் ரொம்ப விஸ்தாரமான கோவில். அந்த கோவில்ல ரொம்ப முக்கியம், அந்த கோவிலுக்கு போறதையே உள்ள நுழையறதையே அங்க நம்மளை வரவேற்கிற அவ்வளோ அழகான யானை நம்மளை வரவேற்கும். அந்த கோவில் இப்போ வந்து நிறைய வேலை போயிட்டுருக்கு. சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடக்க போகிறது. இன்னும் திரும்பவும் ஒரு பெரிய பிரம்மாண்டமான கோவிலாக அது உருவாக போகிறது.
அனைவருக்கும் அருள் பொருள் செல்வம் எல்லாம் கிடைத்து எல்லாம் அல்ல மந்திரபீடேஸ்வரி மங்களாம்பிகை சமேத ஆதிகும்பேஸ்வரர் திருமான் திருவருள் கிடைக்க பிரார்த்திக்கிறேன். நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா.
அம்பா சாம்பவி சந்திரமௌளி ரபலா அபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவாத்ரி நயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயௌவனா சுபகரி சாம்ராஜ்ய லக்ஷ்மி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி. ஆதிசங்கரர் அம்பாளை தன்னுடைய உபாசனா மூர்த்தியாக ஏற்றுக்கொண்டு அந்த அம்பாளை பற்றி பாடி பாடி உருகி இருக்கின்றார். இந்த நம்முடைய மங்களாம்பிகையை தரிசிக்கும் பொழுது நமக்கு அந்த அனுபவம் தான் எழும். அதாவது ஒரு ஆஜானு பாகுவாக ஒரு நம்ம குடும்பங்கள்ல இருக்கிற ஒரு அம்மா ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணிட்டு நின்னா எப்படி இருப்பாளோ அது மாதிரி சாத்வீகமாக கருணை முகத்தோடு புன்னகை தவழும் முகத்தோடு இருக்கக்கூடியவள் தான் மங்களாம்பிகை. ஆதி கும்பேஸ்வரருக்கு எத்தனையோ பெயரும் புகழும் பெருமையும் உண்டு என்றாலும் அதை எல்லாம் தாண்டி நம்முடைய மங்களாம்பிகை அனைத்து பக்தர்களுக்கும் கேட்டதை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக உமையவளாக காட்சி தருகின்றாள். இந்த ஆதிகும்பேஸ்வரர் மங்களாம்பிகை திருக்கோவில் நமக்கு அனைத்து நலன்களையும் தர வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு இந்த திருத்தலத்திலிருந்து நாம் புறப்படுகின்றோம். உங்களை அடுத்த பகுதியில் மற்றும் ஒரு சிறப்பான திருத்தலத்தில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். ஓம் சக்தி பராசக்தி.
என்னம்மா இன்னைக்கு காளி கோவிலா?
அடுத்தது ஆமா, நல்லூர் காளி கோவில். நல்லூர் காளி கோவில் பத்தி தெரியும்ல?
அஷ்டபுஜ காளி.
ஆமா, அஷ்டபுஜ காளி. நல்லூர் அப்படிங்கிறது வந்து
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.